அடியே தன்னை தேடியே அம்மா இந்த பெருதுருவா அடியே வழி நடந்தா. அம்மா அந்த நாகக்கண்ணியே அக்கா அக்கா இங்க பார்க்க வேண்டியே
வாங்கடி போலாம்.
அடியே அங்கே வாரு கோடியே அடியே
ஓ அம்மா,
ஓ அம்மா
அம்மா ராணி அம்மா,
ஆடியம்மா மகாராணி
ஓ அம்மா ராணி அம்மா, ராணி அம்மா.
வந்துட்டா வந்துட்டா. என்ன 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 இந்த வேலை?
இருங்க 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 ஆயா வந்து
ஆட ராணிய மாட்டி என்ன வேலை பண்ணாலும் கழட்டி வந்துக்கிறானே.
டேய் இதெல்லாம் என்னடா நியாயம்?
ஓ ஆடியம்மா, எவனு அளவு புண்ணையாகுதுன்னு அதை காட்டிக்கிட்டு வர ஏன்டா?
ஏய்
டே தலைவர் விடுதே.
ஏதோ வேலையா இருப்பானாட்டுக்குதுமா.
அதுக்குள்ளதான் வந்துட்டீங்களே.
ஓ அடியம்மா அடியம்மா.
ஏய்
ஓ ராணி அம்மா,
டேய் பேண்ட் எடுத்து போறிய எங்க ஒரே சாட்டை காணாம எங்க போய் போட்டாங்க?
எங்க நல்ல மழுக்கல் வைங்க இன்னைக்கு.
ஏய் அந்த மழுக்கல் எடு. டேய் டேய் அத பம்பக்கார வாய் என்ன
நான்
வாயில பம்பகார் வாயில
ஏமாங்க வாங்க, யார் நீங்க?
உக்காருங்க வரிசையா.
வரிசையா உட்காருங்க.
வாங்க வாங்க, எல்லாம் வரிசையா உட்காருங்க வாங்க.
டேய் எத்தனை நாள் உன்கிட்ட பேச மாட்டோம்.
பாய் எடுத்து போடுறா. டேய் ஏய் பாய் எடுத்து போடுறா பிள்ளைங்களுக்கு. பாய் எடுத்து போடு, பாய் எடுத்து போடு.
வாங்க ஆயா
எல்லாத்தையும் உட்காரு வரிசையா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு ரெண்டு எட்டு எட்டு கல்லுறா.
ஆயா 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 வாங்க ஆயா ஆயா வாய் திறந்துட்டே வாங்க ஆயா.
நில்லடி, அவன் என்னமோ உட்கார சொல்லலாம்.
கல்லு கல்லு பொறுக்கு கல்லு பொறுக்கு.
உட்கார
எல்லாம்
சின்ன சின்ன கல்லா
சொல்லலாம்.
உட்காருங்கம்மா.
போடு, மண்டை தாய்
உட்காரு உட்காரு.
இங்க வா இங்க வா, இதை நீ புடி, இதை நீ புடி.
டேய் டேய்
ஏ
சின்ன சின்ன கல்லா பொறுக்கு.
மண்ணெல்லாம் போக
அந்த கல்ல சின்ன சின்ன கல்லா பறிக்க விட்டா. டேய்
ஓய்
ஆயா ஆயா புடியாயா, ஒன்னு புடியாயா.
சின்ன சின்னதா
சொல்றேன், ஒன்னும் செங்கலை தூக்கிட்டு வரோம்.
இங்க வா வா, உனக்கு ஒண்ணு
உட்காரு உட்காரு.
நான் கல்லு போட்டு சொல்றேன், அவன் செங்கலை தூக்கிட்டு வரோம்.
இரா, இந்தா இந்தா,
சின்ன சின்ன கல்லா பொறுக்குடா.
ஐயா இப்ப என்ன பண்ணும்
உனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு உனக்கு. வாங்க வாங்க வரிசையா உட்காருங்க.
ஏன்னா அண்ணா இது என்ன இது என்னத்துக்கு பேண்டு விட்டு போச்சு துடைக்கிறதுக்கா?
நான் சொல்லல முன்னையே, இவ பேணுட்டு ஒரு கல்லு இருந்தா போதும் தொடச்சிட்டு போயிருவா.
அப்படின்னு
இது எதுக்குடா?
வாயில வைங்க சீக்கிரம்.
என்னத்துக்கு?
ஐயா உக்காருங்க உக்காருங்க.
உக்காருமா.
எங்க நாட்டு மக்கள் யாரும் நின்றுட்டு பேசக்கூடாது.
உட்காரு சொல்றேன், நின்னீங்களா எனக்கு வாய் வார்த்தை வராது.
நாட்டி பார்த்தா உக்காந்து தான் பேசணும்.
எனக்கு
சீ சீக்கிரம் உட்காருங்க.
இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வந்து நின்று பேசுறேன்.
எனக்கு காமன் தான் ரொம்ப இலகன மனுஷன் ஐயா.
ஆமா
எப்படி
பொப்ப லவ் கூட கட்டி விட்டுருவேன்.
சீக்கிரம் உட்காருங்க ஆயா.
டேய்
பண்ண
புடிங்க பண்டையா.
இரு.
என்னடா போய் போடுற போடுற
போடா டேய், டேய் வாடா, போய் போடுறா. என்னடா அப்படி திடீர் போய் போடுறா.
ஏ சலுப்பு முண்டிக்கு அடிக்கிறா.
ஆனா தேவையில்ல எடுத்து போயிடுவேன்.
அந்த பொம்பளைங்களும் கண்டது பேண்டா போட்டு வராங்க.
ஐயா இரு, இந்த வேலை போட்டுதான் ஏன்டா ஆகாது. ஏ இரு, நீ
யோ
என்ன மச்சான்?
அடிக்க உண்டா?
யோ ஆடியாது யோ
ஏய்
ஏ இரு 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 இரு, நான் வரையிற. ஏலா அவன் ஒருத்தன் வந்தால
பொம்பளை
ஆ
ஏய்
இவங்கிட்ட இவன் வந்து இந்த சாட்டில் அடி வாங்க மாட்டாளா?
ஆ
ஏய்
நாங்க மட்டும் ஏதாச்சும் அவன் கூப்பிட்டுருக்கேன்.
டேய், நீ வாங்க பிறந்தவன், நாங்க குடுக்கறதுக்கு பிறந்தவன் தெரியுமா?
குடுக்க போறவங்க தெரிஞ்சுக்க.
ஆமாயா போடு கால் மலுக்கு மலுக்கு.
நாங்க தான். ஆஹா
உனக்கு வேணாம்.
ஏமா மகாராணியம்மா, மேல அடிச்சா கீழே அடிக்க கூடாதுமா, கீழே மட்டும் அடிக்க கூடாது, ஜாக்கிரதைக்கா.
அடி அடிவா. உன் கூட எங்கடா இருக்குது? டேய் என்ன அப்படி வீணு வர
என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற?
ஏ அடிக்கிட்டியா அடிக்கிட்டியா நல்லா இருக்குதியா?
என்னடா அப்படி?
என்ன என்னடா பண்றீங்க?
பரவாயில்ல பரவாயில்ல
துணி துவைக்கிறாங்க.
என்ன திரும்ப
ஏ துணி துவைக்கிறாங்க.
துணி துவைக்கிறாங்கடா டேய், மேலது கீழே வரையும் துவைக்கிறாங்கடா.
எங்கடா குடும்பமா கட்டிக்கிற?
என்னடா நீ சொல்லிட்டு நான் உனக்கு
நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
போனா புண்டையே முடிக்கிட்டு.
ஆணியம்மா அக்கா, இவ மட்டும் பேசி நம்மளுக்கு என்ன வருது?
அடியா போறீங்க.
ஓ ஆணியம்மா
டேய் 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 பையன் ரெடி ஆகணும். இரு இரு,
அடியா
போகாத, ரெடி ஆகணும். இரு, ஒரு நிமிஷம் பொறுமையா இரு சாமி. ஏக்கம்மா இரு, நான் யாரா இருக்கட்டும்,
நீங்க யாருன்னா?
ஏ ஏ
நீங்களா யாரு? எங்க ஊர் தேடி வந்திருக்கிறீங்க? என்ன சமாச்சாரம்?
என்ன சமாச்சாரம்?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல. உங்க நாட்டு மகாராணி அம்மா எங்க?
ஏ எங்க மகாராணி அம்மா இப்பதான் வீட்டுக்கு தூரம் போய்க்குது, விசுப்பர் வாங்க போயிருக்குது. ஒரு கொஞ்ச நேரம் ஆகும் வரதுக்கு. ஏன்கிட்ட சொல்லுங்க, நான் சொல்லி போறேன்.
யாருன்னு தெரியல, உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் நாங்க. யாருன்னு தெரியல, நூறு பெண்மணிகள் வந்திருக்கிறாங்க, உங்களை உடனடியா கூப்பிடுறாங்க.
ஏ
உங்க ராணி அம்மா கூட்டிட்டு வா.
அடி மூஞ்சி மூடிடி, மூஞ்சி மூடிடி, பாத்திர போறாமே.
ஐயோ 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 ஐயோ
ஏய்
ஐயோ
அவையா, ஐயோ அவையா,
ஏய்
ஐயம்மா
ஐயோ அபயம், ஐயோ அபயம், ஐயோ அபயம், ஐயோ அபயம், ஐயோ
என்ன அபயம்? ஏய் இருங்க, இருடி இருடி. ஐயா ஐயா இருங்க. ஐயா வாயை திறக்கணும். என்ன ஐயா அபயம்?
ஐயா அவையா அவையா
அபயம்,
இல்ல
ஆயா நீங்க
ஐயா அவையா
கோழி அபயமா?
ஆயா
ஐயோ அபயம்,
ஐயா அவையா
ஐயோ
ஐயோ அம்மா அபயம்.
ஏ வாயை மட்டும் திறக்காதே.
அண்ணா அபயம் இல்ல, என்ன கோழி அபயப்படுத்துக்குதுங்க.
அம்மா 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 நீதான் அபயம் அபயம். நீ அம்மா வாயை மட்டும் திறக்காதீங்கம்மா.
அபயம் அண்ணா, உங்க ராணி அம்மா பாக்க.
ஆயா
ஐயோ அபயம் அம்மா,
ஐயா ஐயா
ஆயா ஆயா பண்ணுங்க ஐயா, வாயை மட்டும் இந்நேரத்துக்கு திறக்காதீங்க ஐயா.
இ- இருயா. இருசாமி இருசாமி இருசாமி, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஐயோ என் பொருள் சாவடாத்திரா
வரலாறு. ஏமா நீங்க யாருன்னே தெரியல, இப்படி மூலி முக்காடு இட்டுக்கிட்டு வந்து ராணியம்மா பாக்கணுங்கிறீங்களே, என்ன காரணம்?
ஐயா அருந்தா தெரியாத பாவத்தை இந்த அரும்பாவி செஞ்ச மாதிரியா அண்ணா ராணியம்மா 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 ஆபத்தை காரியமோ.
எச்சு தொட்டு வைக்கிறா.
நல்லா இருக்குதுல.
ஏப்ப உங்க ராணியம்மா.
ராணியம்மாட்ட போய் சொல்லணும்.
ஆமா வர சொல்லுப்பா,
சொல்லுடாடே.
உள்ளக்கெல்லாம் வந்துடா.
சீக்கிரம் வர சொல்லுடா.
வாயை திறக்காதீங்கம்மா.
இருடி.
போடா எப்போ
நூறு பொம்பளைங்க வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாண்ணா.
ஐயோ மாட்டிக்கிட்டு இரு, இங்க இருக்கு பாரு.
மாட்டிக்கிட்ட போய் சொல்லுடாடே.
அம்மா ராணியம்மா,
மாட்டிக்கிட்டு தான் போய் சொல்லு.
ராணியம்மா
அம்மா ராணியம்மா, யாருன்னே தெரியல, நூறு பொண்டுவ வெறும் பொண்டு பிள்ளைங்களே.
ராணியே
ஆமா, மூலி முக்காலிட்டு நம்ம நாட்டு தேடி வந்திருக்கிறாங்கம்மா.
கொண்டு வா.
சண்டாளம்மா.
அம்மா ராணிமா, எப்ப கேளிப்ப
ஏ
ஏப்பா
வாமா, உங்களை தேடி நூறு பொம்பளைங்க வந்திருக்கிறாங்க மூலி முக்காலிட்டு, வெறும் பெண்களே.
ஏ
ஏதாவது வேணும்னா உன் கையில உள்ளது கொடுத்து அனுப்பு, போகட்டும்.
இது வாசனை. ஏமா இங்க வாங்க, நான் போய் சொன்னேன், உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்க, நான் கொடுத்துறேன்.
முதல்ல நீ யாரு?
நான் மந்திரி.
மந்திரியா?
ஆமாப்பா.
உங்ககிட்ட சொல்ல முடியாது போடா, அவளை வர சொல்லுடா.
வாடா. டேய், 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 வாடா வாடா.
இங்க
ஏமா மூணு பேருக்கு ஆபத்து ஆபத்து நீங்களே தர்மாசிபத்திரி போய் பார்த்தீங்களா இல்லையா?
ஆ, என்னப்பா
என்னப்பா ஏப்பா
தர்மாசிபத்திரி போய் பார்த்துருந்தா என்ன புத்துன்னு சொல்லியிருப்பாங்கல்ல.
ஏப்பா ஒரு புத்தம் இல்ல.
முன்ன ஆபத்து ஆபத்துனாங்களே.
இங்க வா சாமி, இங்க வா, இங்க வாப்பா, இங்க அப்பா மதியப்பாங்க வா.
ஆபத்து ஆபத்து.
நான் வரல கண்ணு,
அம்மா
நெருப்பு கழுவி வச்சா அப்படி.
நான் வரல.
என்கிட்ட சொல்ல மாட்டாங்களா? உங்ககிட்ட மட்டும் தான் சொல்லுவாங்களா?
என்கிட்ட சொல்லுவாங்களாமா?
ஆமா.
மாமா அம்மா ஆணியம்மா
சரி வந்து பாக்குறேன்.
அம்மா அபயம், ராணி அம்மா அபயம், தாயே அபயம்.
ஐயே ஐயா ஆயா ஐயோ ஐயே அம்மா, என்னடி இளவுக்கா வந்திருக்கிறாங்க இப்படி மூடி மூடி. ஐயா அம்மா யாரு பாடிங்க?
அம்மா
ஐயோ
ஐயோ அம்மா.
என்ன அது?
என்னப்பா
அடி இருடி பொண்ணு
ஓடு ஓடு எப்படி
ஏண்டா ஓடி ஓடுங்கிற?
வாங்க வாங்க.
ஏய் வாங்க வாங்க, ஏய் வாங்க, சண்டை போடாத வாங்க.
வரிசையா இரு, சட்டை சண்டை போடக்கூடாது,
ஏய் அடிபடாதீங்க,
டேய் டேய்
ஐயோ ராணியம்மா
எல்லாத்துக்கும் உண்டு.
எல்லாம்
ராணியம்மா ராணியம்மா ராணியம்மா,
சண்டை போடாத வாங்க, சண்டை போட அடிபடாம வாங்க.
வாயா ஆயா, நீ முன்ன வா.
ஐயோ எங்க ஆபத்தை காருமம்மா.
அம்மா ஏன்னா பணமா விழுந்து போச்சு இங்க.
ஐயோ இல்லைனா இல்லைனா.
தாண்டா பெருசா பிடிக்கிறா அப்பா.
ஐயோ ராணியம்மா, ஐயோ
ஏய்
ஏமா
ராணியம்மா,
பேண்ட் போடு,
ராணியம்மா, இதெல்லாம் பார்த்தா மகாராணி மாதிரி ஏதோ தெரியுது.
ஐயோ இவன் போட புண்டவாய் வந்தானே.
ஆ
பிச்சைக்கார கூதிங்க.
இந்த பிள்ளை பார்த்தா துளக்கு முட்டு பிள்ளையாடு தெரியுது.
ஐயா ராணியம்மா.
ஏ தொப்பல மூட்டியா?
அடே இங்க போதா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு நூறு பேருடி.
ஆமா தெரியலையே
என்னத்துக்குடி இங்க வந்திருப்பாங்க?
அம்மா அம்மா ராணி அம்மா,
அம்மா.
ஆ
அம்மா ராணி அம்மா இப்படி நில்லுமா.
ஏ ராணிம்மா, அம்மா ராணிம்மா,
அம்மா
அம்மா ஏன் இப்படி பயந்துக்கிட்டு போற? அப்படி வந்து நில்லு.
நீ வாமா.
எந்த ஊரு எந்த தேசத்தாயே, எனக்காக இங்கு வந்து தாயே? எந்த ஊரு நீங்களா? ஐயோ ஐயா, அம்மா எங்கிருந்து இங்கு வந்தேன்,
எங்கிருந்து இங்கே வந்தாய் அம்மா, எங்கிருந்து இங்கே வந்தாய்?
எங்கிருந்து இங்கு அடி நீங்க எதுக்காக இங்கு வந்து, எதுக்குடி வந்தீங்க? ஏமா தான் காட்ட.
ஐயோ
ஏமா நீ தான்
ஐயோ ஆயா, அம்மா எல்லாம் வர வழியில காக்கா கொத்தி எனக்கு அப்புறமா ஐயோ ஆயா,
காக்கா அல்ல காக்கா கோப்பமாக்குதுமா, உன பார்க்காத.
நீ தான் காட்ட.
உண்மையை சொல்லாதம்மா,
ஆ காக்கா வாப்பலாமா?
காக்கா கோப்பமாக்குது.
என்ன என்ன அலறி செலந்தியே வந்துருச்சு முகத்துல.
எங்க மூஞ்சால நாங்க காட்ட மாட்டோம், பாக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்ல ஆயா.
பாக்குற மாதிரி ஒண்ணும் இருக்காது.
எல்லாருக்கும் மூஞ்சில புத்து பிடிச்சிக்கிச்சா?
அம்மா எனக்கு மாயா குதிரை வண்டி, எனக்கு மாயா குதிரை வண்டி,
அப்படியே
இந்த மயிலி வரும் பட்டு வண்டியே.
ஏய் அப்படி விட்டுன்னு வச்சுக்க. ஏய்
ஐயா எனக்கு மயிலி வருவானே, என் சாமி மயிலி வருவானே.
ஆமா
என் அப்பா என் மண்ணா ஐயா நீ மதுரை பாப்பியப்போ.
ஏ ராசா, ஏ வாடா உக்காரு.
பாவம் பாவம், யாரு பெத்த பிள்ளைங்களோ.
ஐயா இந்த மயிலி வரும் நேரம், என் சாமி நீங்க மயிலி வரும் நேரம். அம்மா நீங்க இந்த மதுரை மாயம் என்ன, என் சாமி மண்ணா நீங்க மாண்டதாரு செய்தி என்ன?
ஐயோ
நம்ம வீட்டுக்கார உசுரலாம் ஊசலாடுது அம்மா.
மஞ்சளுக்கு ரக்கம் கட்டி, மஞ்சளுக்கு ரக்கம் கட்டி,
என்னடி அடியே
ஆமா
என் மன்னவரே கூட அனுப்பி.
ஐயா சாமியே.
ஐயனுக்கு மஞ்ச வண்டி வந்ததம்மா, மஞ்ச வண்டி வந்ததம்மா. ஐயோ அப்பா, ஐயோ என் மன்னவரே காணலையே.
அம்மா ராணி அம்மா, அம்மா
ஐயோ அப்பா,
டேய் டேய் என்னடா என்னடா இது? டேய் என்னடா சல்லவேரி, ஏன்டா இது?
இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
இல்லம்மா,
கேளுடா, என்னன்னு கேளுடா அவங்கள.
எந்த ஊரு எந்த தேசம் தாயே, எதற்காக வந்தீங்கன்னு கேக்குறீங்களா?
நான் இருங்கடி தேவடியா.
ஏ அதுக்கு கவட்டாச்சாரி அதுக்கே தான் கேக்குறேன்.
கேக்குனீங்களா?
அம்மா
கேக்குறீங்களா நீங்க?
ஏமா
நாங்க யாருன்னு சொல்லுங்க.
எங்களை
வாங்க.
அடியா
அம்மா
ஏம்மா இது நாகலோகம் தானே?
ஆமாம்மா.
நீங்க நான் நீங்க நான்
அம்மா நாங்க கன்னியம்மா தானே?
இங்க யாரும் சாவலாம் இல்லை, எதுக்குமே இப்படி
நீங்க
எதுக்கு பதவுறீங்க?
ஒப்பாரி வைக்கிறீங்க?
நாயக்க நீங்க நாகக்கன்னியம்மா தானே?
ஏம்மா நீங்க நாங்க கன்னியம்மா? நீங்க
அம்மா இங்க வாங்க.
பொம்பளை தான் நீ,
பின்ன என்ன நினைச்சுக்கிட்ட?
அம்மா இங்க வாங்க.
பொம்பளை தானே கேக்குறேன்.
ஏம்மா
இல்ல நாங்க எங்களுடைய அபயம், அதனால எங்க அபயத்தை தீர்க்க வேண்டி இங்க வந்திருக்கிறோம்.
ஏமா என் மன்னவரோ என்னை தேடி வரல, அவங்களோ ஆரியமா கானகம் போயிருக்கிறாங்க.
ஆ சரி.
இருந்தாலும் நான் ஒண்டி ஒருளாக இந்த நாகலோகத்துல இருக்கிறேன்.
ஆ ஆ
உங்க அபயத்தை நான் என்னன்னுமா காப்பேன்.
அம்மா உங்க வீட்டுல நான் கரிச்சாரா புளிச்சாரான்னு கேட்கல, எங்களுக்கு வந்து அபயத்துக்காரன்னு தான் கேட்கணும்.
ஆ
உங்க நாட்டை தேடி நாங்க வந்து விட்டோங்க. அபயத்தை காரம்மா.
ஒரு பெண்ணுக்கு பெண்ணு பேயும் மனமிறங்கு என்பார்கள்.
ஆமா
ஆமா
இப்படி நூறு பெண்கள் அழுதுகணும் சிந்தனையுமா வந்திருக்கிறோம். ஏமா அம்மா
அம்மா எங்க அபயத்தை காக்குறேன்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய நாடு சொல்லுவோம், நகரம் சொல்லுவோம்,
ஆ
நகரத்தை சொல்லுவோம், எங்க முகத்தை காட்டுவோமா?
எங்க மூஞ்ச காட்டுவோம், எங்க முகரை காட்டுவோம்.
சரி, அவ்வளவுதானே. சரி, இப்போதைக்கு உங்க மூஞ்ச பார்த்தா போதும். சரி, உங்க அபயத்தை காக்குறேன், இந்த மூஞ்ச காட்டு.
ஆமா பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்கிக்கிங்க.
காட்டுமா
நல்லா
ஏம்மா இரு,
காட்டுமா.
நல்லா கெட்டிக்கார பொம்பளை தான் மாட்டிவிட்டு போயிருவீங்க.
எங்க இங்க பாருமா, சண்டை பண்ணாதடி.
அடி என்னடி இதெல்லாம் இப்படி பேசுறாங்க?
ஆமா அக்கா
சண்டை பண்ண சத்தியம் பண்ண
ஏன் என்னடி இப்படி எல்லாம்
சண்டை பண்ண
மாட்டாடி.
பண்ணீங்கன்னா அபயமும் கிடையாது ஒண்ணும் கிடையாது.
ஐயோ இல்ல இல்ல,
வாங்க போலாம் வாங்க போலாம்.
ஆமா ஆமா இருமா இருமா, சரியா பண்ணிவிட்டா
ஆமா
ஒன்றரை காலை
மன்னிச்சு.
நாங்க அவரு
என்னடி இவ இப்படி பேசுறா?
அம்மா அம்மா இதோ எங்க முகத்தை காட்டுவதாக இருந்தா எங்களுக்கு வந்த ஆபத்தை தீர்ப்பேன் அபயத்தை தீர்ப்பேன் என்று சொல்லி எங்களுக்கு கை மீது சத்தியம் பண்ணுங்க.
ஆ இருந்தா ஆ கை மீது சக்தி அவ்வளவுதானே.
ஆமா கை போட்டு சத்தியம் பண்ணிட்டு பார்க்கலாம்.
எப் ஆயோ ஆயா சத்தியம் பண்ணலாமா?
ஆறாவது டீ. ஐயா பண்ண சொல்லாயா?
ஆ எப்பா சத்தியம் பண்ற, உன்னை நம்பித்தான் பண்றேன். அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்?
சொப்னா
ஏ பெல்ல சொப்னாக்கடி.
சொப்னா பண்றி.
அடியே என் மத்தாலா பண்ணிட்டுமா? அடியே பண்ணிட்டு வாடி.
ஏமா ஏமா
ஆயா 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 எப்படி பண்ற?
ஏமா எப்படி பண்றது?
அதாவது சத்தியம் தானே வேணும்.
ஆமா
உங்க அபயம் எதுவா இருந்தாலும் அந்த அபயத்தை நான் காக்கிற. சத்தியம் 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 சத்தியம்.
இதென்ன இதென்ன சத்தியம்
சரி சொல்லுடி சொல்லுடி சொல்லுடி
அம்மா அம்மா இப்படி இல்ல. அம்மா அம்மா
அடியே
சொல்லுடி.
அம்மா இப்படி இல்ல.
ஆமா
அடியே
சத்தியனா எப்படி தெரியுமா?
நல்லா இருக்குது.
எப்படி?
ஆகாயம் சாட்சியாக, பூமாதேவி
ஆ ஆ
பூமாத சாட்சியாக சாட்சியாக
சாட்சியாக, உங்க அண்ணன் பரந்தாமன் மீது சாட்சியாக, உன் கட்டிய கணவன் ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன் மீது
ஆ
அர்ஜுன மீது சாட்சியாக சந்திர குலத்தின் மீது சாட்சியாக உங்களுக்கு வந்த அபயத்தை
சாட்சியாக, சாட்சியாக
ஆ
நான் காப்பேன்.
உன் தாலியே
என் தாலியே
என் உயிர்
பறி போனால எங்க தாலி பறி போறக்கூடாது.
பறி போனாலும் உங்க தாலியை காப்பாத்தி தரேன்னு சத்தியம் பண்ணு.
அடியே ஆயா பாரு பாப்பா, எவ்வளவு ஒரு செய்வனையோட வந்திருந்தா இத்தனாயிரத்து மேல சத்தியம் பண்ண சொல்லுவாங்க.
ஆமா பண்டுமா பண்டுமா.
ஏமா சத்தியம் பண்ணலாமா வேண்டாமா?
பண்ணிவிட்டியாமா?
ஆயா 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 ஓ ஆயா சொல்லுங்க ஆயா ஆயா சொல்லுங்க சத்தியம் சொல்லுங்க.
ஒரு நாலு பேர் சொல்லுங்க, ஒரு நாலு பேர் சொல்லுங்க.
சொல்லாயா பண்ண சொல்லி சொல்லாயா.